அத்தியாயம் முப்பத்தி ஏழு. தன்மீது பூக்குவியலாய் படுத்திருந்த சந்திராவினை கண்டதும் அவன் புருவம் யோசனையாய் நிமிர்ந்தது. ஒருவேளை கனவா இருக்குமோ என நெற்றியை தேய்த்து கொண்டவன் தலையினை சிலுப்பிக் கொண்டு பார்த்தான். இப்பொழுது முன்பை விட இன்னும் தெளிவாக அவள் முகம் சூரிய வெளிச்சத்தில் பளிச்சிட்டு தெரிந்தது. மாசு மறுவற்ற அவள் முகத்தில் சூரிய ஒளிப்பட்டு வைரம் போல மின்னியதாய் தோன்றியது அவனுக்கு. இவ இங்க என்ன பண்றா என அவசரமாய் எழ முயன்றான். ஆனால் அவனை எழ முடியாதபடி அவளின் பிஞ்சு கைகள் அணைத்திருந்தது. அவன் மார்பில் ஆறு மாத குழந்தையினைப் போல துயில் கொண்டிருந்தாள் சந்திரா. ஹே, இந்த பொண்ணே! அவளை எழுப்ப முயற்சி செய்தான் குரு. ஆனால் அவளோ இன்னும் அவனுடன் ஒன்றி படுத்து அணைத்து கொண்டாள். மா, ப்ளீஸ், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குற, கை காலெல்லாம் எவ்ளோ வலிக்குது தெரியுமா என தூக்கத்தில் உளறினாள் சந்திரா. அவள் பேசுவது அவ்வளவு சரியாக அவனுக்கு கேட்கவில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கேட்டது. அதிலும் கை கால் வலிக்குது என அவள் கூறியது ரொம்ப தெளிவாக அவன் காதில் கேட்டது. இப்பொழுதுதான் அவள் முகத்தை உற்று கவனித்தான் குரு. மாசு மறுவற்ற முகம் தனில் ஒரு சிறு பொட்டு கூட இடம் பெறவில்லை. காதிலும் கழுத்திலும் ஒரு கம்மல் மற்றும் மெல்லிய செயின் மட்டும் இருந்தது. மொத்த நகையையும் கழட்டி வைத்து விட்டாள் போலும். கடத்தி வந்த பொழுது கட்டியிருந்த அதே சேலையைதான் இன்னும் கட்டியிருந்தாள். பட்டு சேலை. அதன் மதிப்பு எப்படியும் ஐம்பதாயிரத்திற்கும் மேலிருக்கும். ஆனால் அதில் பட்டு தீப்பட்டு ஒரு சில இடத்தில் பொசுங்கி போய் இருந்தது. சற்று பூசினாற் போல உடல்வாகு, இடையை தழுவிய கூந்தலை பின்னி போட்டிருந்தாள். அவள் கூந்தல் கண்டு ஒரு நொடி அவன் புருவம் சுருங்கியது. அன்று அவனை அடிக்கும் பொழுது அவளுக்கு கூந்தல் நீளமாக இருந்ததே, ஆனால் இன்று அதில் கால்வாசி குறைந்திருப்பது போல தோன்றியது. ஒருவேளை முடிய வெட்டிட்டாளா? இல்ல எனக்கு தான் கண்ணு தெரியலையா என குழம்பிக் கொண்டான். பார்க்க ஏதோ பச்சை குழந்தை போல அவ்வளவு அப்பாவியான முகம். இவளா நடிச்சது? குருவால் நம்பவே முடியவில்லை. அவனும் இந்த இரண்டு நாட்களாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஒருவேளை நடிக்கிறாளோ என நெற்றியை தேய்த்து கொண்டவன் மெல்ல அவளை தூக்கம் கலையா வண்ணம் தள்ளி படுக்க வைத்துவிட்டு எழுந்து கொண்டு எங்கோ சென்றான். சந்திரா நல்ல உறக்கத்தில் இருந்தாள். அப்பொழுது அவள் மீது யாரோ தண்ணீர் ஊற்றவும் அம்மா என்று பதறிக்கொண்டு எழுந்து அமர்ந்தவள் தொப் தொப் என்று நனைந்து போயிருந்தாள். திருவிழாவில் தொலைந்து போன குழந்தை போல திரு திருவென முழித்தவள் தன் முன்னே கையில் பக்கெட்டுடன் சுவரில் சாய்ந்து நின்று புகைப்பிடித்த வண்ணம் இருந்த குருவினைக் கண்டு உண்மையாகவே பயந்து போனாள் பெண்ணவள்.
ஒரே ஒரு சாரின்னு என் கால்ல விழுந்து கெஞ்சி இருந்தா நானே விட்டிருப்பேன். அதை விட்டுட்டு தன்மானம்னு சீனு போட்டவ இப்ப வேற வழி இல்லாம என்ன மயக்கி இங்க இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பிளான் போட்டிருக்க, அப்படிதானே? என குரு இவளை நக்கல் பார்வையுடன் பார்த்தான். என பதறிப்போனாள் பெண்ணவள். நான் மயக்க பாக்குறேனா? நான் எதுக்கு அப்படி மயக்கணும் என வாய் வரை வந்த வார்த்தை அவனைக் கண்டு பயத்தில் வெளியே வர மறுத்தது. பேசாம நைட்டே போயிருக்க வேண்டிய ஆள் நான். ஆனா பாவம் பார்த்து இருந்தது தப்பு. பேசாம காலையிலயாவது போயிருக்கணும். இவன் எந்திரிச்சு கேள்வி கேக்குற வரைக்கும் தூங்கிட்டு இருக்கியே முட்டாள் என அவளே அவளை திட்டிக் கொண்டாள். பெரிய பத்தினி மாதிரி சீன் போட்டியே, இப்ப இந்த மாதிரி வேலைய பார்க்க உனக்கு வெக்கமால என சிகரெட் புகையினை கொண்டு வட்டம் விட்டான். சிறுவயது முதல் மாற்றார் கைப்பிள்ளையாய் வளர்ந்தவளுக்கு உண்மையை எடுத்து கூறக்கூட பயமாக இருந்தது. அதே சமயம் இதற்கு முன் இந்த மாதிரி பேச்சுகளை கேட்டு வளர்ந்திடாதவளுக்கு அவன் சொற்கள் கேட்டு கண்கள் பட்டென்று கலங்கி போனது. என்னடி ஆவுன்னு அழுது சீன் போடுற என்று அவளை நெருங்கி வந்து மண்டியிட்டு அமர்ந்தவன் அவன் சுண்டு விரல் கொண்டு அவள் முகத்தை மெல்ல நிமிர்த்தினான். என்ன மயக்கதானே ட்ரை பண்ற என்றான் அவள் விழிகளை உற்று பார்த்தபடி. உதட்டை கடித்து அழுகையை கட்டுப்படுத்தியவள் மூக்கு கோவை பழம் போல சிவந்திருந்தது. கண்கள் இரண்டும் சிவந்து கலங்கி போயிருந்தது. வேகமாக இல்லை என்று தலையாட்டியவளை பார்க்க என்னவோ போல் இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் பொண்ணுங்களை பார்த்ததே இல்லையா? ஏன் இப்படி இவள பாக்குற என அவனே அவன் உள்மனதுடன் வாதிட்டுக் கொண்டவனுக்கு அவள் உதட்டை கடித்து அழுகையை கட்டுப்படுத்திய விதமும் சிவந்த அவள் மூக்கும் கலங்கிய விழிகளும் கண்டு மனதில் ஏதோ செய்தது. இந்நேரம் ஒன்று அவன் பரிதாபப்பட்டிருக்க வேண்டும், இல்லையென்றால் கோபம் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இரண்டுக்கும் நடுவே ஏதோ ஒன்று அவள் கலங்கிய விழிகளை உற்று பார்க்க சொன்னது. அப்புறம் ஏன் நைட் என் கூட சல்சா பண்ண என அவள் முகத்தினை விட்டு விழியெடுக்காமல் கேட்டான் குரு. சல்சாவா அப்படின்னா என ஏற்கனவே சிவந்து போன மூக்கினை உறிஞ்சிக் கொண்டே கேட்டாள். வது விழியெடுக்காமல் சிவலிங்கத்தினை பார்த்தாள். என்ன மாப்ள? சாரதா பதறிக்கொண்டு அவன் அருகே வந்தார். மாப்பிள்ளை கோவித்துக் கொண்டாரோ என்று அவருக்கு சிறு பயம். அம்மையப்பன் முகம் சிவலிங்கம் பேச்சில் கருத்து போனது. என்ன மாப்ள இப்படி பேசுறீங்க? அம்மையப்பன் கோபம் இல்லாமல் சிரித்துக்கொண்டே கேட்டாலும் அவர் குரல் சற்று மாறியிருந்தது. ஐயோ மாமா, நான் தமாசா தான் பேசினேன். பாருங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி என் மாமனார் வீட்டுக்கு விருந்துக்கு போகும்போது என் பொண்டாட்டி அப்புறம் மாமியார் கூட உட்காந்து சாப்பிடணும்னு. அப்பதானே என் பொண்டாட்டி பத்தி தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்குதான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனாலதான் என் பொண்டாட்டி சாப்பிடும்போது சாப்பிட்றேன் மாமா. இப்ப நீங்க சாப்பிடுங்க என அப்படியே எழுந்து கொண்டான் சிவலிங்கம்.
ஆண்கள் முகம் என்னவோ போல் ஆகி போனது. பின் ஒரு வழியாக அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். மற்ற அனைவருக்கும் கீழே இலை போட்டுவிட்டு வதனா மற்றும் சிவலிங்கம் இருவருக்கும் உணவு மேசையில் இலையை போட்டார் சாரதா. அத்த, என்ன பண்றீங்க என வேகமாக அவரை தடுத்தான் சிவா. இல்ல மாப்ள, உங்களுக்கு சாப்பாடு வைக்கிறேன் என சாரதா புன்னகையுடன் கூறினார். அதென்ன உங்க எல்லாருக்கும் கீழே இலை போட்டிருக்கீங்க, எங்களுக்கு மட்டும் மேல இலை போட்டிருக்கீங்க? வந்து நாங்க எப்பவுமே கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம், அதனாலதான் மாப்ள. அப்போ சரி அத்த, அப்போ நாங்களும் கீழே உட்காந்து சாப்பிடுறோம் என இலையை எடுத்து கீழே போட்டான் சிவலிங்கம். ஐயோ மாப்ள, நீங்க போய், சாரதா பதறினார். ஏன் நான் கீழே உட்காந்தா என்னத்த? கீழே உட்காந்து சாப்பிடுறது தான் நம்ம பழக்கம், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாரும் ஒன்னா சாப்பிடுவோம் என அனைவருடனும் சேர்ந்து அமர்ந்தான் சிவலிங்கம். வதனா எதுவும் பேசவில்லை. அவள் அப்பத்தா அருகே அவள் இலையை போட்டு அமர்ந்து விட்டாள். அடியே சிரிக்கி, இந்தாடி, எதுக்குடி உன் புருஷன் பக்கத்துல உட்காராம ஏன் பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்க? விருந்து உங்களுக்கு தாண்டி என பாட்டி வதுவுக்கு மட்டும் கேட்கும்படி அவளை திட்டினார். ஏ கிழவி, கம்முனு இரு, விருந்து ஒன்னும் எங்களுக்கு வச்ச மாதிரி தெரியல. முதல்ல உன் புள்ள தானே வரிஞ்சு கட்டிக்கிட்டு நின்னாரு. சட்டியில எதுவும் மிச்சம் மீதி கடந்தா கூட அதிசயம். நல்லி எலும்பு எதுவும் கிடைக்குமான்னு நாக்க தொங்க போட்டுட்டு இருக்காத. ஒரு ஈரல் கூட இல்லாம வலிச்சு நக்கிட்டு போயிட்டானுங்க இந்த வீட்டு ஆம்பளைங்க. வெறும் ரசம் வரும் தின்னு கிழவி. நானே கடுப்புல இருக்க, இதுல இந்த கிழவி வேற என வது முணுமுணுத்து கொண்டிருக்கும் போதே மண்டியிட்டு அமர்ந்திருந்த வது காலை உரசியபடி நெருங்கி அமர்ந்தான் சிவலிங்கம். சற்றுமுன் இவள் அவனை அணைத்தபோது இல்லாத அந்த ஸ்பார்க் இப்பொழுது வந்தது போலும் இவளுக்கு. அவனின் நெருக்கம் என்னவோ போல் இருக்கவும் சற்று விலகி அமர்ந்தாள் வது. மாப்ள, நல்லா தள்ளி வாட்டமா உட்காருங்க என பாயிண்ட் எடுத்து கொடுத்தது கிழவி. இன்னும் அவளை உரசிக்கொண்டு நெருங்கி அமர்ந்தான் சிவலிங்கம். அச்சோ என தள்ளி அமர்கிறேன் என்ற பெயரில் கிழவி மடியில் ஏறி அமர்ந்து விட்டாள் வது. ஐயோ ஆத்தி என்று பாட்டி அலப்பறையை கூட்டிவிட்டது. அத்தியாயம் முப்பத்தி எட்டு. ஆத்தாடி, இடுப்ப உடைச்சு புட்டாலே எடுவட்ட சிரிக்குமவ என அப்பத்தா ஒப்பாரி வைக்கவும் பட்டென்று கீழே அமர்கிறேன் என்ற பெயரில் சிவலிங்கம் மடியில் அமர்ந்து விட்டாள் வது. ஐயோ என்னாச்சு என பெண்கள் பதறிக்கொண்டு அப்பத்தா அருகே ஓடி வர, அதை மறந்து ஒருவன் தன் மீது பூக்குவியலாய் அமர்ந்திருந்த மனைவியை ரசிக்க துவங்கிவிட்டான். அப்படி இப்படி என்று பாட்டியை சமாதானம் செய்து சாப்பிட வைத்தனர் பெரியவர்கள். எதுக்கு இப்ப என் மூஞ்சியை உத்து பார்த்துட்டு இருக்கீங்க மிஸ்டர் லிங்கம், சாப்பிட வேண்டியதானே என முணுமுணுத்தாள் வது. சாப்பிடலாம், ஆனா உங்களை மடியில வச்சுட்டு எப்படி என சிவலிங்கம் இதழில் சிறு புன்னகை எட்டி பார்த்தது. என்ன சொல்றார் இவரு என குழம்பி போனவள் இப்பொழுதுதான் கவனித்தாள் அவள் இவ்வளவு நேரம் அவன் மடியில் அமர்ந்திருப்பதை. ஐயோ என பதறிக்கொண்டு கீழே இறங்கி அமர்ந்தாள். சாரி, நான் கவனிக்கல என குனிந்து கொண்டே சொன்னாள். சிவலிங்கம் எதுவும் பேசவில்லை. அமைதியாக சாப்பிட துவங்கிவிட்டான். என்ன இவரு ஏதோ சொல்லாம அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காரு? ஒருவேளை நம்ம மடியில உட்கார்ந்தது தப்பா எடுத்துக்கிட்டாரோ? ஆனா நான் ஒன்னும் தெரிஞ்சு உட்காரலையே, அது எப்படி ஏன் தப்பாகும் என்றவள் ஒரு வாய் எடுத்து வைப்பதற்குள் ஒன்பது முறை அவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டாள். அவர்கிட்ட இன்னொரு முறை சாரி கேட்டுருவோம், அப்புறம் நம்ம தெரியாம தானே உட்கார்ந்தோம்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருவோம் என எண்ணிக்கொண்டாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்று விட கடைசியாக சிவலிங்கமும் வதுவும் மட்டும் அமர்ந்திருந்தனர். லிங்கம் சாப்பிட்டு முடித்து கை கழுவ சென்றான். இதுதான் சான்ஸ், நம்மளும் அப்படியே போவோம் என அவனுக்கு முன் அவனை முந்திக் கொண்டு கை கழுவும் இடம் நோக்கி சென்ற வது கையை கழுவி விட்டு அவனுக்காக காத்திருந்தாள். லிங்கமும் வந்தான். கையை கழுவினான். இவள் பேசலாம் என வாய் எடுக்கும் நேரம், டவல் இல்லையா என்றான் கை துடைக்க. அவளுக்கு பேச வந்தது மறந்து போனது. டவல் எங்காவது இருக்கிறதா என தேடி பார்த்தாள். இதுவே பழைய வதுவாக இருந்திருந்தால் அதெல்லாம் முடியாது, நீயே போய் தேடிக்கூடா வேண என்று கூறியிருப்பாள். ஆனால் ஏனோ இன்று எல்லாம் மறந்து டவல் இருக்கிறதா என்று தேடியவள் டவல் இல்லாமல் போகவும் லிங்கி அருகே வந்து நின்று துண்டை காணோம் என்றாள். லிங்கம் அவளை நெருங்கி வந்தான். அவள் இரண்டடி பின்னால் நகர்ந்து சுவரோடு ஒன்றி போய் நின்றாள். என்ன என அவள் வாய் தந்தி அடித்தது. துண்டு இல்லைன்னா பிரச்சனை இல்ல என்றவன் அவளை நெருங்கி நின்றபடி அவள் இடையில் சொருவியிருந்த சேலை முந்தானையை மெல்ல இழுத்தான். உறைந்து போனாள் பெண்ணவள். அவன் இழுக்க இழுக்க சேலை முந்தானை மெல்ல மெல்ல அவள் இடையை உரசிக்கொண்டு அவன் கையில் வந்து விழுந்தது. போச்சு. பெண்ணுக்கு வார்த்தை வர மறுத்தது. அடி திட்டடி, அவள் உள்மனம் வாதிட்டது. அதுக்குத்தானே நானும் முயற்சி பண்றேன் என்பதைப் போல ஏதோ பேசதான் வாயெடுத்தாள். ஆனால் வார்த்தைதான் வரவில்லை. அவள் சேலை முந்தானை அவன் கைகளில். அவள் சேலை முந்தானையில் கையை துடைத்து கொண்டான் கள்வன். ஒருவேளை எடுத்த சேலைய மறுபடியும் அவனே இடையில சொருவி விடுவானோ என்று அவள் முட்டை கண்கள் இமைக்க மறந்து போனது. ஆனால் கள்வன் அதற்கு மேல் அவளை சோதிக்க முயற்சி செய்யவில்லை போலும். முந்தானையை அப்படியே விட்டுவிட்டான். விழிக்காதே பெண்ணே, வீழ்ந்து விடுகிறேன் உன் விழி அசைவில். சுளிக்காதே பெண்ணே, துவண்டு போகிறேன் உன் இதழ் அசைவில். இரண்டில் எது நடந்தாலும் பயமாயிருக்கிறது, அத்துமீறி விடுவேனோ என்று. அவள் காது மடலை உரசி சென்றது கவிதை ஒன்று. விழுக்காதே என்ற அவள் விழிகள் இரண்டும் படபடவென்று அடித்து கொண்டது. சுளுக்காதே என்ற சிப்பி இதழ்கள் ஒன்றும் ஓவல் வடிவில் விரிந்து நின்றது. ஆனால் அருகில் அவன் இல்லை. எங்கே போனா? இது கனவா இல்ல நிஜமா? என்ன நடக்குதுங்க? குழம்பி போனாள் பெண்ணவள். ஏதோ விழுக்காதே சுளிக்காதேன்னு கவிதை கேட்டுச்சு. ஒருவேளை அதெல்லாம் மனப்பிரமையா இருக்குமோ? அரே, குழம்பி விட்டாள் நன்றாக. பேசாம அவர்கிட்டே போய் கேட்டுருவோம் என லிங்கத்தை தேடி ஓடினாள். ஆனால் லிங்கம் இவள் அப்பத்தா அருகே அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் நவ சாம்பார், ச்ச அது நவரசமோ, ஹா அதெல்லாம் மாறி மாறி வந்து போறத பயப்புள்ள இங்கிருந்து பாத்துட்டு இருக்கான்னு சொல்றத விட ரசிச்சிட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். அப்படி என்னத்த பேசுவா என நாடியில் கை வைத்து யோசித்துக் கொண்டிருந்தாள் வது. என்ன அத்தாச்சி, அண்ணாவை சைட்டிங்கா என பிரகதி வது தோளில் இடித்தாள். என்ன சைட்டிங்கா, என்ன சைட்டிங், யாரு சைட்டிங் என புரியாமல் கேட்டாள் வது. வேற யாரு, லிங்கம் அண்ணாவதான். அவரு தானே இம்புட்டு நேரம் சைட் அடிச்சீங்க. நானா? அச்சோ இல்ல இல்ல என ஏதோ கூற வந்தாள் வது. நான் நம்ப மாட்டேன், லிங்க அண்ணாவ அத்தாச்சி சைட் அடிக்கிறாங்க என கத்திக்கொண்டே ஓடினாள் பிரகதி. அடி எஃப்எம் நில்லுடி, அப்படிலாம் இல்ல என அவளை துரத்தி கொண்டு ஓடிய வது தெரியாமல் ஓடும் பொழுது சரவணன் மீது இடித்துவிட்டு சென்றுவிட சரவணன் அந்த இடத்திலேயே அப்படியே நின்று விட்டான். அவன் அதை அப்படியே ரசித்து அவள் இடித்த இடத்தை தொட்டு முத்தம் வைத்துக் கொள்ள இது யதார்த்தமாய் திரும்பிய லிங்கம் கண்ணில் பட்டுவிட்டது. ஏன் சல்சா பண்ண என குரு கேட்ட கேள்வியில் குட்டி போட்ட பூனை போல் மலங்க மலங்க விழித்துக் கொண்டிருந்தாள் சந்திரா. நான் எதுவும் பண்ணலங்க, நீங்க தான் என அவள் பக்க நியாயத்தை எடுத்து சொல்ல வந்தாள். ஆனால் அதையெல்லாம் அவன் காதிலே வாங்கிக் கொள்ளவில்லை. உனக்கு என் மேல ஒரு கண்ணு தானே என்று அவள் முகத்தில் இருந்த முடியை விலக்கிவிடப் போனான். அதற்கு முன் அவன் கைப்படாமல் விலகிக் கொண்டாள் பெண்ணவள். என் கை கூட படக்கூடாதுன்னு நினைக்கிறவ அப்புறம் ஏண்டி என்ன நைட்டு அப்படி கட்டிப்பிடிச்சு தூங்குன? என்ன, நான் உங்களை கட்டிப்பிடிச்சு தூங்குனேனா? ஐயோ இல்லங்க, நான் பண்ணலங்க என உடனே இல்லை என்று தலையாட்டினாள். தெரியும், நீ இல்லன்னு சொல்லி பெரிய பத்தினி மாதிரி நடிப்பன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனாலதான் ஆதாரத்துக்கு போன்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் என போனை எடுத்து வீடியோவை ஓட விட்டான். அதில் சந்திரா குருவை கட்டி அணைத்துதான் உறங்கிக் கொண்டிருந்தாள். அதைக் கண்டு ஐயோ என வாயில் கை வைத்துக் கொண்டவளுக்கு கண்கள் இரண்டும் கலங்கும் நிலையில் இருந்தது. ஐயோ சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவும் பண்ணல, நான் அங்கே தூரமா தான் தூங்கிட்டு இருந்தேன், எப்படி இங்க வந்தேன்னு தெரியல, சத்தியமா நான் வேணும்னே பக்கத்துல வரல, எனக்கு எனக்கு எப்படி இங்க வந்தேன்னு தெரியல, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல திக்கி திணறி பதட்டமாக சொன்னாள். அதென்ன இப்போலாம் உனக்கு திக்கறதில்ல, பயம் விட்டு போயிருச்சா? சரிதான், யாருதான் பண்ண தப்ப ஒத்துப்பாங்க? ஐயோ என காதை மூடிக்கொண்டாள் பெண்ணவள். அடங்கப்பா, பெரிய பத்தினி மாதிரி நடிக்காத, பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்ப எப்படி நடிக்கிற? நான் நான் என அவள் திக்கி திணறி ஏதோ பேச வந்தாள். என்ன, நான் பத்தினி யோக்கியம் அப்படித்தானே சொல்ல போற? பத்தினி எதுக்கு மாடிக்கு வரணும்? அதுவும் ஏன் என்ன அப்படி கட்டி பிடிச்சு தூங்கணும்? அட பாவி, ஓரமா தூங்கிட்டு இருந்த புள்ள சேலை புடிச்சு இழுத்து கட்டி புடிச்சுக்கிட்டவனே இவன் தானே? நான் அப்படி பொண்ணு இல்லைங்க என்றவளின் விழிகள் இரண்டும் கலங்கிவிட்டது. சரி, உனக்கா ஒரு ஆஃபர் தர்றேன். கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டாம். அதுக்கு பதிலா ஒரே ஒரு நாள் என் கூட இரு என அவள் கன்னத்தை வலிக்கும்படி இறுக்கி பிடித்தான். பாவம், அவள் காது இரண்டையும் அழுத்தி மூடிக்கொண்டாள். கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. வதனா பிரகதியை துரத்தி கொண்டு ஓடும் பொழுது தெரியாமல் சரவணன் மீது இடித்துவிட்டு ஓடினாள். ஆனால் சரவணனோ வதனா இடித்து சென்ற இடத்தை தொட்டு முத்தமிட்டு கொண்டான். யதார்த்தமாக இந்த பக்கம் திரும்பிய சிவலிங்கத்திற்கு இந்த காட்சி கண்ணில் பட்டுவிட்டது. சிவலிங்கமும் சரவணனை பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். வதனா உணவு பரிமாறும் பொழுது கூட சரவணன் அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே இருந்ததை சிவலிங்கம் கவனிக்க தவறவில்லை. இருந்தும் அதை பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த காட்சியை கண்டதும் சிவலிங்கத்தின் கண்கள் கூர்மையாய் அவனை எடை போட்டது. சிவலிங்கம் பாட்டியிடம் சொல்லிவிட்டு சற்று தள்ளி வந்து போனில் யாருக்கோ அழைத்து ரகசியமாய் சில வார்த்தைகள் கேட்டு தெரிந்து கொண்டு போனை அணைத்து விட்டான். பிரகதியிடம் சற்று அதிகமாக க்ளோஸ் ஆகிவிட்டாள் வதனா. ஏனோ சற்று துருதுருவென்று இருக்கும் பிரகதியை அவளுக்கு பிடித்து போனது. அதனால் இருவரும் சற்று அதிகமாக விஷயங்களை பேசிவிட்டு வதனா அறைக்கு வரவே நேரமாகி போனது. அடியே இருடி இரு என கருத்தம்மா பாட்டி நொண்டிக் கொண்டு வதனா அருகே வேகமாக வந்தார். வதனாவோ ஒன்றும் புரியாமல் தலையை மட்டும் திருப்பி பார்த்தாள். கிழவி, எதுக்கு இப்ப இப்படி வேக வேகமா நடந்து வர? அப்புறம் கால் புடிச்சுக்குச்சு இடுப்பு புடிச்சுக்குச்சுன்னு ஒப்பாரி வைப்ப. கொஞ்சம் மெதுவா நடந்து வாயேன், நான் என்ன ஓடியா போக போறேன் என பாட்டியை திட்டிக் கொண்டாள் வதனா. அடியே கூறு கெட்டவளே, இருடி இந்த வரேன் என அவளை திட்டிக் கொண்டே அருகில் வந்த பாட்டி கையிலிருந்த பால் சொம்பினை வதனா கைகளில் வைத்தார். என்ன பியூட்டி இது? வதனா அந்த பால் சொம்பினை புரியாமல் பார்த்தாள். பார்த்தா தெரியலையா, இது பால் சொம்புடி என அவளின் குமட்டில் ஒரு குத்து குத்தியது அந்த பாட்டி. அது தெரியுது, பியூட்டி எதுக்கு இவ்ளோ பெரிய குண்டால பால் குடுக்கற? என்ன பார்த்தா இவ்ளோ குடிக்கிற ஆள் மாதிரியா தெரியுது? இவ்ளோ பெரிய குண்டால யாராவது பால் குடிப்பாங்களா? எனக்கு இவ்ளோ பால் வேண்டாம், நீ உனக்கு குடிக்க கொண்டு வந்ததை மறந்துட்டு என்கிட்ட குடுக்கற போல என சந்தடி சாக்கில் பாட்டி அசிங்கப்படுத்தினாள் வதனா. அடியே கூறு கெட்டவளே, இது ஒன்னும் உனக்கு மட்டும் கிடையாது, உன்னோட புருஷனுக்கும் சேர்த்துதாண்டி. பாட்டி அவள் தாடையை இடித்தார். என் புருஷனுக்கா? அதுக்கு இவ்ளோ பால் குடுப்பியா என்ன? அடியே விவரம் புரியாதவளா இருக்க, இன்னைக்கு உனக்கு முதலிரவு ஏற்பாடு பண்ணிருக்காங்க, அதனால தாண்டி உன் கையில பால் சொம்ப கொடுத்து அனுப்புறேன், போய் பார்த்து சூதானமா நடந்துக்க.
புருஷன் கொஞ்சம் அப்படி இப்படி விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை நல்லா சந்தோஷமா இருக்கும். பார்த்து அனுசரிச்சு நடந்துக்கோடி என பாட்டி சில அட்வைஸ் மழையை பொழிந்துவிட்டு அங்கிருந்து சென்றது. வதனாவுக்கு இந்த செய்தி கேட்டு தூக்கி வாரி போட்டது. எப்படியாவது சில தினங்களில் எஸ்கேப் ஆகிவிடலாம் என எண்ணிக்கொண்டிருந்தவளுக்கு இந்த முதலிரவு செய்தி சற்று சவாலாக இருந்தது. போச்சு, இந்த விஷயத்தை நம்ம யோசிக்க மறந்தே போயிட்டோம் என நெற்றியில் அடித்து கொண்டாள். பேசாம இங்கிருந்து அப்படியே எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுவோமா என வாசலை எட்டி பார்த்தாள். ஆனால் அந்தோ பரிதாபம், வாசல் மூடப்பட்டு இருந்தது. அதைவிட கொடூரம், வாசலை மறைத்தபடி பீமன் போல ஒருவன் குறுக்கே படுத்திருந்தான். நிச்சயமா இது அம்மையப்பன் வேலையாதான் இருக்கணும். எப்படியோ நம்ம எஸ்கேப் ஆகி ஓடிடுவோன்னு முன்னாலே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கார் போல. இருந்தாலும் இந்த மனுஷனை பாராட்டியே ஆகணும். நம்ம எப்படிலாம் யோசிப்போன்னு அந்த மனுஷனும் முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்கார். பெரிய ஆளுதான் என மெச்சி கொண்டாள் பெண்ணவள். என்ன பண்றது என எண்ணி நகத்தை கடித்து கொண்டவளுக்கு உள்ளே செல்லவே பயமாக இருந்தது. எப்படி இதை சமாளிப்பது என்று அவளுக்கும் தெரியவில்லை. எதையாவது பேசி சமாளித்துவிட வேண்டும், இல்லையென்றால் இரவு முழுவதும் பேசியே இந்த நாளை ஓட்டிவிட வேண்டும் என ஏதேதோ பல திட்டங்களை தீட்டியபடி அந்த அறையின் உள்ளே சென்றாள் வதனா. யாருக்காக இவ்வளவு நேரம் திட்டம் தீட்டி சென்றாலோ அவனையே அங்கு காணவில்லை. ஐயோ, என்ன அவரை காணோம்? ஒருவேளை நம்மள மாதிரியே அவரும் யோசிச்சு நமக்கு முன்னாடி ஓடி போயிட்டாரா? அப்படி ஓடி போறவரு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? என்னடி வது கூறுகட்டுத்தனமா யோசிச்சுட்டு இருக்க என மண்டையில் ஒரு தட்டு தட்டி கொண்டபடி கையில் இருந்த பால் செம்பினை ஒரு ஓரம் வைத்தாள். மெல்ல பால்கனி பக்கம் எட்டி பார்த்தாள். லிங்கம் அங்குதான் நின்று கொண்டிருந்தான். பால்கனி திண்டில் கை வைத்து காற்றை ஆழ சுவாசித்துக் கொண்டபடி வானத்தில் தெரிந்த விண்மீன்களை வெறித்துக் கொண்டிருந்தான் அவன். இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு? ஒருவேளை எவ்வளோ நட்சத்திரம் இருக்குன்னு எண்ணிட்டு இருக்காரோ? அவர் இங்கேதான் நின்னுட்டு இருக்காரு. பேசாம போய் நம்ம படுத்து தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிடுவோம். அப்பதான் நம்ம தூங்கிட்டோம்னு நினைச்சு இவரும் தூங்கிடுவாரு என எண்ணி திரும்பி ஒரு எட்டு வைத்தவளின் கொலுசொலி சத்தம் நன்றாகவே கேட்டுவிட்டது லிங்கத்திற்கு. இருந்த போதும் திரும்பாமலே நின்று கொண்டிருந்தான். ஐயோ, கொலுசு சத்தம் கேட்டுருச்சு என ஒரு அடி எடுத்து வைத்தவள் அடுத்த அடி எடுத்து வைக்காமல் அப்படியே பின்னால் திரும்பி பார்த்தாள். ஆனால் லிங்கம் அதே போஸ்டில்தான் இன்னும் நின்று கொண்டிருந்தான். நல்ல வேளை இந்த மனுஷனுக்கு சத்தம் கேட்கல போல, அப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம் என அடுத்த அடி எடுத்து வைக்க காலை தூக்கினாள் வதனா.
சவி, இங்க வா, உன்கிட்ட பேசணும் என லிங்கம் அழைக்கும் சத்தம் கேட்டு கடுப்பில் காலை உதறிக் கொண்டவள் அவன் அருகே வந்து சற்று தள்ளி நின்று இவளும் விண்மீன்களை ரசிக்க ஆரம்பித்தாள். என்ன பேசணும் என வானத்தை பார்த்தபடி கேட்டு வைத்தாள் வதனா. தெரியல, ஏதோ பேசணும்னு தோணுச்சு, ஆனா இப்போ அது மறந்து போயிருச்சு என இவ்வளவு நேரம் வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த சிவலிங்கம் இப்பொழுது மெல்ல தலையை திருப்பி வதனாவை பார்க்க துவங்கினான். மறந்து போயிருச்சா? அது எப்படி ஒரு நிமிஷத்துக்குள்ள மறந்து போகும்? இப்பதானே பேசணும்னு கூப்பிட்டீங்க மிஸ்டர் லிங்கம், உங்களுக்கு என்ன அம்னீஷியாவா என வதனா இதழில் மெல்லிய புன்னகை தோன்றி மறைந்தது. தெரியல என தோளை குலுக்கிக் கொண்டான் லிங்கம். உன்னை பார்க்கும்போது மட்டும் அம்னீஷியா வரும் போல என மெல்லிதாய் சிரித்து கொண்டான். ஆனால் அதுவும் மில்லி மீட்டர் சிரிப்பே. என்ன மிஸ்டர் ஜி, எனக்கு நூல் விடுற மாதிரி தெரியுது என ஸ்லோ மோஷனில் அவன் பக்கம் திரும்பி ஒற்றை புருவம் உயர்த்தினாள் வதனா. கர்வம் கொள்கிறேன், அந்த பௌர்ணமியை விட என்னவள் பேரழகி என்று. என்ன என்றபடி வதனா கண்களை அழகாய் சிமிட்டினாள். இப்ப ஏதாவது சொன்னீங்களா என லிங்கத்தை உற்று பார்த்தபடி கேட்டாள். சிவலிங்கம் மீண்டும் மில்லிமீட்டர் அளவுக்கு மெல்லிய புன்னகையை உதித்தான். சரவணன் பத்தி என்ன நினைக்கிற என பட்டென்று கேட்டுவிட்டான். சரவணன் பெயரை கேட்டதும் வதுவின் முகம் ஒரு நொடி அதிர்ச்சியாகி பின் சாதாரண மூடுக்கு மாறியது. ஆனால் அந்த ஒரு நொடி அதிர்ச்சியையும் குறித்து கொண்டான் லிங்கம். அவன என்று கூற வந்தவள் பின் நாக்கை கடித்து கொண்டு, அவரை பத்தி நினைக்க என்ன இருக்கு, அவர் என்னோட அத்தை பையன், அவ்வளோதான் என தோலை குலுக்கினாள் வதனா. அவ்வளோதானா என்பதைப் போல உற்று பார்த்தான் லிங்கம். அது வதனாவிற்கும் புரிந்தது. ஆனால் அதை கண்டு கொள்ளாதபடி மீண்டும் வானத்தை வெறிக்க துவங்கிவிட்டாள் வதனா. ஒரு நொடி வதனாவின் முகத்தை உற்று கவனித்துக் கொண்டிருந்த சிவலிங்கம் என்ன நினைத்தானோ பட்டென்று வதனாவின் முந்தானையை பிடித்து அவன் அருகே இழுத்தான். இதை எதிர்பாராத பெண்ணவள் அவனின் கைவளைவுக்குள் சென்று அவன் பரந்த மார்பில் மோதி விழுந்தாள். என்ன பண்றீங்க என திக்கி திணறிய வதனா அவனை விட்டு விலக முயற்சி செய்தாள். ஆனால் சிவலிங்கம் அவளின் முந்தானையை எடுத்து அவனின் வயிற்றில் இறுக்கமாய் கட்டி கொண்டபடி அந்த கம்பி வளைவில் இரண்டு கைகளாலும் அவளை சிறை செய்து விட்டான். சத்தியமாக இதை பெண்ணவள் எதிர்பார்க்கவில்லை. மிஸ்டர் லிங்கம் என்றவளின் வார்த்தை காற்றில் பறந்தது அவனின் அருகாமையில். பேச வந்த வார்த்தையையும் முற்றிலும் மறந்து போனது. மெல்ல அவளின் கன்னத்தை தீண்டியது அவனின் தாடி முடிகள். சிலிர்த்து அடங்கியது அவளின் தேகம். லிங்கம் எதுவும் பேசவில்லை. அவளின் கழுத்து மடலை உரசி அவளின் வாசத்தை உச்சி முகர்ந்தான். அவளின் உடல் சிலிர்த்தது. வலது காலின் நடுவிரல் சுருங்கி விரிந்தது. சவி என்றான் ஒரு மாதிரி ஏக்கமான குரலில். அவளுக்கு பேச்சு வரவில்லை. ம் என்றாள் உள்ளே சென்ற குரலில். உன்னை ஒரே ஒரு டைம் கட்டி புடிச்சுக்கவா என ஒரு மாதிரி மயக்கம் கொள்ள வைக்கும் குரலில் அவள் காது மடலை உரசியபடி கேட்டு வைத்தான் கள்வன். அவன் அருகாமையே அவளை இன்பமாய் கொன்று கொண்டிருந்தது. எச்சில் விழுங்கிக் கொண்டாள் பெண்ணவள். முடியாது தள்ளுடான்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுடி என மனசாட்சி அந்த நேரத்தில் வந்து அட்வைஸ் செய்தது. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.